அடுத்ததாக மூன்றாம் வகுப்பு மாணவர்களுடைய நிகழ்ச்சி ஆரம்பமாகின்றது. அதனுடைய ஆரம்பமாக திருமறையை ஓதி ஆரம்பித்து வைப்பதற்கு முதலாம் மூன்றாம் வகுப்பு மாணவர்களில் உமர் சன்னாப் மொஹியுதீன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. السلام عليكم ورحمة الله.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் மூன்றாம் வகுப்பு மாணவர்களில் ஏற்கனவே நாம் சொன்னதை போன்று ஒவ்வொரு வகுப்பினர்களுக்கும் மாணவர்கள் ஹதீசுகளில் ஒவ்வொரு வருடத்திலும் ஐந்து ஐந்து ஹதீசுகள் அதிகமாக மனநமிட்டுக் கொண்டே செல்வார்கள். அந்த அடிப்படையில் மூன்றாம் வகுப்பு மாணவர்களில் ஒன்று முதல் இருபது ஹதீசுகளை மனநமிட்டு செல்வதற்கு உஸ்மான் சன்னான் மஹீதீன் அப்துல் காதிர் அவர்களை அழைக்கின்றேன். Abu Bakr Siddique Sannaf Jamaluddin Nabeel Sannaf Nizamuddin Ibrahim Sannaf Saleem Naveed Khan Sannaf Shahul Hameed Imran Afreed Suhail ஆகிய மாணவர்களை அழைக்கின்றேன்.
எல்லாருக்குமே காதுல விழும். சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த செயல்கள், செய்த செயல்கள் மற்றும் அங்கீகாரங்கள் ஆகியவற்றிற்கு ஹதீஸ் என்று கூறப்படும். மேலும் ஹதீஸ்களை மனனம் செய்வதற்கு ஹிஃப்லு ஹதீஸ் என்று கூறப்படும். ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவி கூறியுள்ளார்கள், எவர் என் உம்மத்து நாற்பது ஹதீஸை மனனம் செய்வாரோ அவரிடம் நாளை மறுமை நாளன்று சொர்க்கத்தில் வாசலில் நீங்கள் விரும்பிய வாசல் வழியாக உள்ளே என்று சொல்லப்படும். ஹதீஸ் நம்பர் ஒன்று, அத்தீனு யுஸ்ரு, தீன் எளிதானது. ஹதீஸ் நம்பர் இரண்டு, மிஃப்தாஹுல் ஜன்னத்தி ஸலாத், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. ஹதீஸ் நம்பர் மூணு, மன் கஷ்ஷ ஃபலைஸ மின்னா, எவர் ஏற்றமற்றாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் நாலு, அல்-கலாமு கபலல் கலாமி, பேசும் முன் கலாம் கூறுங்கள். ஹதீஸ் நம்பர் ஐந்து, அலைக்கும் பிஸ்ஸித்கி, எப்போதும் உண்மையை பேசுங்கள். ஹதீஸ் நம்பர் ஆறு, இன்னமல் அஅமாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. ஹதீஸ் நம்பர் ஏழு, அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானுடைய பாதியாகும். ஹதீஸ் நம்பர் எட்டு, இன்சாஉல் மாலி மின்னா, எவர் ஒரு பொருளை அபகரிக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் ஒன்பது, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்களுக்கு கீழ் உள்ளது. ஹதீஸ் நம்பர் பத்து, இஜ்தனிபுல் கதப, கோபத்தை தவிர்த்து விடுங்கள். ஹதீஸ் நம்பர் பதினொன்று, இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமே கேள். ஹதீஸ் நம்பர் பன்னிரண்டு, அஃதலுல் அஅமாலி இன்தல்லாஹி ஸலாத்து அலா.
ஹதீஸ் நம்பர் பதிமூணு, நீங்கள் வீட்டிலுள்ளே நுழையும் போது வீட்டிலுள்ளவருக்கு சலாம் சொல்லுங்கள். ஹதீஸ் நம்பர் பதினைந்து. லா யத்ஹுலுல் ஜன்னத நம்மாமுன். பொய் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். ஹதீஸ் நம்பர் பதினாறு. அஹ்சனுல் கலாமி கலாமுல்லாஹ். சொற்களில் மிகச்சிறந்தது அல்லாஹ்வின் சொல்லாகும். ஹதீஸ் நம்பர் பதினேழு. அத்துஆ சிலாஹுல் முஃமினீன். துஆ முஃமினுடைய ஆயுதமாகும். ஹதீஸ் நம்பர் பதினெட்டு. மனிதஹா மா லைஸ லஹு ஃபலைஸ மின்னா. சொந்தமில்லாதவரே சொந்தம் கொள்ளாதவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஹதீஸ் நம்பர் பத்தொன்பது. ரிதாஇ ஃபீ ரிதல் வாலிதைன். அல்லாஹ்வின் திருப்தி தந்தையின் திருப்தியில் இருக்கிறது. ஹதீஸ் நம்பர் இருபது. இன்னல்லாஹ ரஃபீஉல் நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை விரும்புகிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏறத்தாழ ஒரு ஒன்றிலிருந்து இருபது ஹதீசுகளை அதனுடைய தமிழ் அர்த்தத்தோடு நமக்கு முன்னால் சொல்லி காட்டி சென்றிருக்கக்கூடிய இந்த மாணவர்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவர்களுடைய ஞாபக சக்தியை மென்மேலும் அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. அடுத்ததாக இரண்டாம் வகுப்பு மாணவர்களில் அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்களில் முப்பத்தி மூணு திருநாமங்களை சொல்லுவதற்காக Umar son of Mohideen Abdul Qadir, Faheem son of Haji Muhammad, Nabeel son of Nizamuddin, Ismail Muhsin, Nabeel, Razzan, Asad, Abu Bakr, Abdul Jabbar, Ayman, Basham ஆகிய மாணவர்களை அழைக்கின்றோம்.
அது சளி.
அஸ்மாஉல் ஹுஸ்னா அல்லாஹ்வின் திருப்பெ திருப்பெயர் இருக்கின்றது, அவற்றை அஸ்மாஉல் ஹுஸ்னா என்று கூறப்படும். அல்லாஹ் தஆலாவிற்கு திருப்பெயர் இருக்கின்றது, அவற்றை கொண்டு அல்லாஹ்வை அழையுங்கள். நஸ்அலுக
யா மன் ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار الرزاق الفتاح العليم الماجد الباسط الغافر الرافع المعز المذل السميع البصير العليم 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 الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحكيم الجليل الكريم الرقيب السلام عليكم ورحمة الله.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அல்லாஹ்வுடைய ஆகப்பெரிய கிருபையின் காரணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாணவர்களுடைய வகுப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பாடத்திலையும் அவர்களுக்கு தீனியாத்தின் அடிப்படையில் எத்தனை பாடங்கள் நடத்தப்படுகின்றதோ அத்தனை பாடங்கள்லையுமே அந்த குழந்தைகளுக்கு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு வகுப்பிலையும் ஆரம்பத்தில் குர்ஆன், அடுத்தது ஹதீஸ், அடுத்தது அஸ்மாவுல் ஹஸ்னா, அடுத்தது தொழுகை மசாயில், கேள்வி பதில், அரபி என்று ஏறத்தாழ ஐந்து பாடத்திட்டங்கள். அந்த ஐந்து பாடத்திட்டங்களுக்கு கீழேயும் அவர்களுக்கு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்குரிய பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு உங்களுக்கு முன்னால் செய்து காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குழந்தைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக.
அந்த குழந்தைகளுடைய முயற்சிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதற்கு ஏற்பாடு செய்த அந்த வகுப்பு ஆசிரியர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக.